அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நம்ம வேலூருக்கு பக்கத்துலேயே இவ்வளவு அற்புதமான, அழகான, அமைதியான, தெய்வீகம் மிகுந்த ஒரு கோயில் வடநாட்டு பாணியில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு அவங்களால நம்ப முடியுதா? இந்த கோயில் வேலூர்லேருந்து ஆரணிக்கு போகிற வழியில் பாகாயத்துலேருந்து கொஞ்சம் தொலைவிலேயே ரைட் ஹேண்ட் சைடில் அமைஞ்சிருக்குதுங்க. உள்ளே நுழைஞ்சு இது வெளி வெளிப்பிரகாரம் சுற்றும் பொழுது அம்மன் முதல்ல நம்மளுக்கு காட்சி அளிக்கிறாங்க. இந்த கற்கள் வந்து ஒரு வகையான சந்தனக்கல் மாதிரி இருக்குது இல்லைங்களா, அதில் இது பண்ணியிருக்காங்க. இது பாருங்கள், கோயிலை சுற்றி வரும்போது முதல் பிரகாரம் முழுக்க முழுக்க இந்த மாதிரி அழகான மலர்கள், அதை சுத்தமாக மெயின்டைன் பண்ணுறாங்க. குப்பைலாம் இல்லாமல் அவ்வளோ க்ளீனாக இருக்குங்க கோயில். அதுவே மனசுக்கு மிகப்பெரிய அமைதியை கொடுக்குதுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது இந்த வெளிப்பிரகாரம். அதுக்கப்புறம் இந்த கைப்பிடி சுவருக்கு உள்ளே இருக்கிறது ரெண்டாவது பிரகாரம், சுற்றி வரலாம் மேலே ஏறி. இப்போது இது பாருங்கள், இது வந்து அர்த்த மண்டப கோபுரம், இது கருவறை கோபுரம். அந்த கருவறை கோபுரத்தை சுற்றி வரும்பொழுது நிறைய சிலைகள் அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்குதுங்க. கோ அந்த கருவறை முழுக்குமே அந்த சுற்றி வெளிப்பிரகாரம் சுற்றி வரும்போது முழுக்குமே இது போல் சிலைகள் இருக்கிறது. மனசுக்கு வேறு எதுவுமே அந்த நேரத்தில் நம்மளுக்கு ஞாபகம் வராதுங்க. இந்த மனசு வந்து அப்படியே அதில் வந்து ஒன்றி போய்விடும். கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு நீங்களும் ஒரு முறை போயிட்டு இது பாருங்கள். இது நவகிரக மண்டபம். ஒரு மண்டபத்துக்கு, அழகான மண்டபத்துக்குள்ளே இந்த நவகிரகங்கள் காட்சி அளிக்கின்றன முதல் சுற்று முடிகிற இடத்துல. இப்போ நம்ம அடுத்ததாக கருவறைக்குள்ளே நம்ம நுழைய போகிறோங்க. அங்கிருந்தவருக்கு தமிழ் தெரியுமா தெரியாதான்னு தெரியல. வீடியோ எடுக்கலாமான்னா எடுக்கலாம்னு சொன்னார். கருவறை எடுக்கக்கூடாதான்னு கேட்டால் எடுக்கக்கூடாதுன்னு தலையாட்டினார். அதனால் நான் வந்து வெளியிலேருந்தே நான் எடுத்ததை அப்படியே ஜூம் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். ரெண்டாவது பிரகாரம் மதில் சுவருக்குள்ளே சுற்றி வரணும்னு சொன்னேன் இல்லைங்களா, அதில் முதல்ல சீதா, ராமர், லக்ஷ்மணர் காட்சியளிக்கிறாங்க. கண்களில் பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு கருணை, அமைதி, புன்னகையோடு காட்சியளிக்கிறாங்கன்னு. இப்படி சுற்றி வரும்போது எல்லாமே தரை முழுக்க நல்ல வேலைப்பாடு அமைந்த மார்பிள்ங்க, சுத்தமாக இருக்குது. இது பரசுராமர் நம்மளுக்கு காட்சியளிக்கிறாரு. இது கன்னி மூலையில் பரசுராமர் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. பொதுவாக நம்ம கோயிலெல்லாம் ரா முருகர் சிலை இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல சிவலிங்கம், நந்தி, பார்வதி, பரமேஸ்வரர் காட்சி அளிக்கிறாங்க. அப்படியே நம்மளை வந்து அருள் கூர்ந்து பார்க்குற மாதிரி இருக்குது.
இந்த கோயிலில் முருகர் மட்டும்தாங்க இல்லை. அப்படியே நம்ம வந்து சுற்றி வருகிற பொழுது ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையோட காட்சி அளிக்கிறாரு புன்னகையோட. ஆஞ்சநேயரை தரிசிச்சுட்டு முடியும் பொழுது ஒரு மண்டபத்தில் நவகிரகங்கள் வீற்றிருக்கிறார்கள். இப்போ இந்த ரெண்டாவது பிரகாரம் சுற்றி முடிச்சுட்டு கருவறைக்குள்ளே நுழைய போகிறோங்க. கருவறை மண்டபத்துக்குள்ளே அங்கிருந்தவர் வடநாட்டுக்காரன்னு நினைக்கிறேன். நான் தமிழில் வீடியோலாம் எடுக்கலாமான்னா எடுக்கலான்ற மாதிரி தலையாட்டினார். கருவறை எடுக்கக்கூடாதான்னு என்ன எடுக்கக்கூடாதுன்ற மாதிரி தலையாட்டினார். அவர் புரிஞ்சுதா இல்லையானே எனக்கு தெரியலை. அப்படியே நம்ம இப்போ கருவறைக்குள்ளே நுழைய போகிறோங்க. அந்த தரை பாருங்கள், எந்த அளவுக்கு வேலைப்பாட்டோடு இருக்குன்னு பாருங்கள். அழியாத கோலங்கள். கோலம் போடணுன்ற அவசியமே இல்லை. இந்த கோலம் அழிய போகிறதும் இல்லை. அற்புதமாக இருக்குங்க. பார்க்குறதுக்கே நல்ல நல்ல பரவசமாக இருக்குது. இப்போ பாருங்கள், விதானம் பாருங்கள், எவ்வளோ அழகாக கார்வ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக அந்த கருவறைக்கு வெளியில் இடது வலது பக்கம்லாம் இருக்குது. மகாலட்சுமியை பார்த்தீங்க. இப்போது விநாயகரை தரிசிக்கிறோம். அடுத்ததாக ராதாகிருஷ்ணரை தரிசிக்கிறோம். அடுத்ததாக சரஸ்வதி தேவியை தரிசிக்கிறோம். இந்த கோயில் துர்காதேவி கோயிலுங்க. கருவறையில் வீற்றிருப்பவள் துர்காதேவி. அதை எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் வெளியிலேருந்து எடுத்ததில் இருந்ததை ஜூம் பண்ணி உங்களுக்காக வீடியோ கேப்சர் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் போயிட்டு இந்த கோயிலை ஒரு முறை நேரில் தரிசிச்சுட்டு வாங்க. என்னங்க, இந்த கோயில் நிச்சயமாக உங்கள் மனசை கவர்ந்திருக்கும் அப்படின்றதுல சந்தேகமே இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்கள் இதை எப்படி பார்த்தீங்க, உணர்ந்தீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் தவறாமல் பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. இது போல் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களுக்கு Aanmeega Pathaiyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு ஆன்மீக வீடியோவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது வேலூர் காந்திமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.